எல்லாத்தையும் பேசுகிறதுக்கு முன்னாடி அப்படிமான ரொம்ப அழகாக பேசினான் இன்றைக்கி நான் மாதிரி கேட்டே வரேன் இதெல்லாம் பேசலாம் அப்படிலாம் பேசலாம் யோசிச்சு தான் பயமாக இருக்குன்னு சொன்னான் ஆக்சுவலாக நூற்று நூறு மார்க் ஜாலியாக பேசுனேன் பேசி எல்லாம் இவ்வளோ பேர் ரசிச்சு கைத்து ரசிச்சு தான் அதோட உனக்கான ரிசல்ட்டு ரசிச்சு இன்னும் சிறப்பாக ஏன்னா நான் இந்த மேடைக்காக சொல்ல அவன் அவனால் சொல்லாமல் வந்துருக்கலாம் நான் கூத்து பண்ணிருக்கான் அவனோட ஃபேன் தானே அவன் அவ்வளோ பிற இருப்பான் நான் வந்து சொல்லியிருக்கேன் நான் எல்லோரும் சிறந்த அணிகள் நான் குத்துக்கடல ஆனால் ஒரு சிலரே எனக்கு ரொம்ப பிடிக்கும் விம்மல் ரொம்ப பிடிக்கும் பாபுன்னு ஒருத்திருந்தார் சாந்தகுமார் ஒருத்திருந்தார் குரு சோம அப்புறம் முருகதாசன் ஒருத்தர் இமெல்லாம் வந்து நான் அவங்களோட விதார்த்து அவங்களோட பெரிய ஃபேன் அவங்க நடிக்கும் போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் அவ்வளோ பிரமாதமான ஆக்டர் இந்த படம் இந்த சாரது வந்து விமலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கம்பாக்காக இருக்கும் நான் முழுமையாக நம்புகிறேன் அது இந்த மெடல்னு தொடங்கிடுச்சு உனக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி ரொம்ப நல்லா அப்புறம் இப்போ எனக்கு தருமா போஸ் வெங்கட் சார் வந்து நான் ரொம்ப நாளாக நான் சீரியலில் நடிக்க ஆரம்பிச்சது மெட்டி ஒழியிலும் அவர் பார்த்துட்டுருக்கேன் இருபதுல அவரோட இன்டர்வியூ படிச்சிருக்கேன் அவர் சந்திக்கும் போது நான் சொல்லியிருக்கேன் அவர் ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன் ஐநூறுவா சொன்னா ஓகே நான் கூட சொல்கிறேன் போ அப்போதும் பார்த்துருக்கேன் நான் என்கிட்ட அவருக்கு பிடிச்சது என்னன்னா இந்த மனசு ஒரு சரவில்லாத ஃபிட்னஸ் ஒவ்வொரு முறையும் நான் நினச்சத ஒரு இடத்துல சேஃபாக நான் கூட கேட்டேன் சார் ஆட்டோ டிரைவராக இருந்தீங்க சார் அதுக்கப்புறம் சீரியல் ஆக்டர்னா அங்கேயே தங்கி இருந்துருக்கலாம் தன்னோட பவுண்டரிஸ் வந்து புஷ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்காரு முன்னாடி போயிட்டே இருக்காரு இப்போதையும் அதை செஞ்சிட்டே இருக்காரு எங்கள் கூட விடுதலை பண்ணும்போது கூட இடைவெளியில் வந்து அவர் அரசியல் புஸ்தகங்கள் படிச்சிட்டு இருக்காரு அவர் தன்னை தயார்படுத்தே இருக்கிறது வந்து ரொம்ப அழகா இருக்கு அது அவருடைய அவருடைய மோத்தெல்லாம் ஆக்கிட்டே போகுது நான் நம்புறேன் அவருடைய அவருடைய அரசியல் எதிர்காலத்தையும் நான் வந்து அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அவர் பேசுறதை கேட்கறதுக்கு அரசியல் விஷயமா அவர்கிட்ட பேசும்போது கேட்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் அந்த படங்களை பத்தியும் அந்த சாறு படத்துல இருக்கிற வசனங்களா வந்து அப்படியே தெரிக்குது ஒவ்வொரு வசனம் வந்து நம்மளை உட்கார்ந்து நிக்க வச்சு அதை யோசிக்க வைக்குது வசனம் ரொம்ப பழமாக நான் அப்புறம் பார்த்துட்டேன் படம் போட்டு காமிச்சாங்க படத்தில் வடிச்சு அத்தனை ரொம்ப பணமாக வந்தாங்க சார் நீங்கள் ரொம்ப நல்லா இருந்தீங்க சார் அப்போ உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் மாதிரி நடந்து போங்க சார் எல்லோரும் ஒரு இது இங்கே வெளியே வராசி இது இவரு இவருக்கு பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும் டேரக்டர் பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும்

இப்போ சாயாரி வந்து எனக்கு டிஸ்பிங் கூட நினச்சிருக்காங்க வாழ்த்துக்கொளும் அவங்களுக்கும் மற்றபடி படத்தில் வச்ச எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் படம் ரொம்ப நல்ல படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு படத்தோட கடைசி ஆஃப்னர் வந்து நான் ரொம்ப அந்த அந்த கடைசி ஆஃப் வந்து போதே தெரியல முடிச்சு அந்த கிளைமேக்ஸ் வந்து நம்ம எல்லாருக்கும் அவ்வளோ சுத்தியான கிளைமேக்ஸாக இருக்கும் நம்ம இந்த படத்தை திரும்பி பார்க்கணுங்கிற நினைத்து இந்த படம் ஏற்படுத்தணும் நான் நம்புகிறேன் அப்புறம் ஐயோ இப்போ ஆ எனக்கு எனக்கு இந்த ஆளாக ரொம்ப பிடிச்சிது அவரோட கண் ரொம்ப நல்லா இருந்தது முதல் பாடம்னு சொன்னாங்க அவருக்கு தெரியல அந்த கேரக்டரை ரொம்ப கேஷுவலாக ரொம்ப கூட ஹேண்டில் பண்ணி தார் சித்து உங்களோட மியூசிக் ரொம்ப நல்லா இருந்துது உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் அந்த படிச்சுக்கிற பாடம் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு ரொம்ப ரொம்ப நன்றி சார் நீங்கள் வந்த அத்தனை பேருக்கு நன்றி வாழ்த்துக்கள் நன்றி